Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நெல்லிக்காய் ஊறுகாயை வந்து எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நாம் நெல்லிக்காயை வேக வச்சு எடுத்துக்கணும். நெல்லிக்காயை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவில் தண்ணியை சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொதித்து வந்ததும் நெல்லிக்காயை நல்லா கழுவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காயை நல்லா வேக வைக்காமல் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வேக வச்சா போதும். இப்போது நெல்லிக்காயை சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிருக்கும். நெல்லிக்காய் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நெல்லிக்காயை தண்ணியிலேருந்து வடிச்செடுத்து சூடு ஆறுறதுக்காக வேறொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறேன். நெல்லிக்காய் வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெல்லிக்காயை வேக வச்ச தண்ணியையும் வேஸ்ட் பண்ணாமல் ஊறுகாயில் சேர்க்கறதுக்காக மாற்றி வச்சுக்கோங்க. இனி ஒரு கடாயை சூடுபடுத்தி 1/4 கப் அளவில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் அளவில் கடுகு சேர்த்து கடுகு உடஞ்சி வந்ததும் மீடியம் சைஸில் ஒரு இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 15 பல் பூண்டை தோல் உரித்து சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு 6 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவில் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 3/4 டீஸ்பூன் அளவில் பெருங்காயத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவில் வெந்தயத்தூளும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. மசாலா வந்து நல்லா சூடாகி வந்ததும் நெல்லிக்காயை வேக வச்சதில் 1 கப் அளவில் தண்ணியையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஊறுகாய்க்கு தேவையான அளவில் உப்பையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து வந்ததும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற நெல்லிக்காயை உள்ளே சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விடலாம். 2 நிமிஷத்துக்கு பிறகு இது கூட 4 டேபிள் ஸ்பூன் அளவில் வினிகர் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவில் வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறதுனால உப்பு புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் ஆகி ஊறுகாய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லமும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நம்மளோட சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து உடனே சாப்பிடாம 2 நாள் கழித்து சாப்பிட்றப்போ நெல்லிக்காயில் உப்பு காரம் எல்லாம் இறங்கி டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.